விஜய் எடுக்கும் ஒரே ஒரு முடிவு தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் புதிய தகவலால் கலக்கத்தில் ஸ்டாலின். அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணைந்தால் தமிழ்நாட்டின் ஆட்சி மாற்றம் நடப்பது உறுதி என்று பத்திரிகையாளர் மணி தெரிவித்துள்ளார். ஆனால் பாஜக உடனான கூட்டணியை முறித்துக் கொண்டு தவெகவுடன் அதிமுக கூட்டணி அமைக்கும் என்று நம்பவில்லை என்று கூறியுள்ள அவர், நான்கு முனை போட்டி என்று தேர்தல் நடந்தால் அது திமுகவிற்கு சாதகமாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் நாளுக்கு நாள் அரசியலில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறது. திமுக கூட்டணி மிகவும் இணக்கமாக இருப்பதாக பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென ராகுல் காந்தி தவெக தலைவர் விஜயுடன் பேசி இருந்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கை நம்மை விட்டு எங்கும் போகாது என்றார். அதே போல கரூர் விவகாரத்திற்கு பின் தவெக தலைமை வீட்டிலேயே அமைதியாக இருக்கிறது. தவெக தலைவர் விஜய் கரூரில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வீட்டில் இருந்தவாறே வீடியோ கால் மூலமாக ஆறுதல் கூறியிருக்கிறார். அதே போல புஸ்ஸி ஆனந்த், சி டி ஆர் நிர்மல்குமார் உள்ளிட்டோர் எங்கு இருக்கிறார்கள் என்பது இதுவரை தெரியவில்லை. கடலில் தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தவெக கொடியை பார்த்து மாபெரும் கூட்டணி அமைப்போம், பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று பேசியிருந்தார். இதனால் தவெக கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதில் அதிமுக தீவிரமாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் தவெக இணையுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இது தொடர்பாக பத்திரிகையாளர் மணி பேசுகையில், தவெகவிற்கு இரு வாய்ப்புகள் மட்டுமே உள்ளது. அதில் முதல் வாய்ப்பு என்னவென்றால் தவெக தனியாக தேர்தலில் போட்டியிடுவது. இரண்டாவது வாய்ப்பு அதிமுக கூட்டணிக்கு செல்வது. அதிமுக கூட்டணி என்பதை அதிமுக பாஜக கூட்டணி என்றே பார்க்கப்படும். பீகார் தேர்தலுக்கு நவம்பர் மாதத்தில் பாஜகவின் கவனம் தமிழ்நாடு பக்கம் திரும்பும். என்னை பொறுத்தவரை பாஜகவில் இருந்து அதிமுக பிரிந்து வரும் என்று நம்பவில்லை. அதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஒருவேளை விஜய் அதிமுக பாஜக கூட்டணியோடு இணைய முடிவு செய்தால் அது தமிழக அரசியலில் பாதகமான முடிவை ஏற்படுத்தும். அப்படி இல்லை என்றால் தனித்து போட்டியிட்டால் அது திமுகவிற்கு சாதகமாக மாறிவிடும். நான்கு முனை போட்டி என்றால் நிச்சயம் திமுக கூட்டணிக்கு வாய்ப்புள்ளது என்றார். மற்றபடி பாஜகவிடம் இருந்து பிரிந்து அதிமுக நிச்சயம் தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் என்றும் பார்க்கவில்லை. பாஜகவுடன் ஒரு நிர்பந்தம் காரணமாக எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைத்தார். இனி பிரிந்து வந்தால் எடப்பாடி பழனிசாமி மீதான நம்பகத்தன்மை இன்னும் மோசமாகிவிடும். இந்த கூட்டணியே எப்படியும் இன்னும் ஆறு மாதத்தில் நன்றாக இணைந்துவிடும். ஏனென்றால் கடைசியில் முதல்வராக ஸ்டாலின் மீண்டும் வேண்டுமா வேண்டாமா என்பதே மக்கள் முன் வைக்கப்படும் கேள்வியாக இருக்கும். அப்படி வந்தால் எதிர்த்தரப்பில் எல்லோரும் ஒன்றாகவே சேர்வார்கள். அதனால் பாஜகவில் இருந்து அதிமுக பிரியும் என்று நம்பவில்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.